Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சூர்யா நடிப்பில் ரிலீஸ் ஆக இருக்கும் கங்குவா படத்திலிருந்து படக்குழு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த Kanguva Trailer ரொம்ப மிரட்டலாக இருக்குது. சூர்யா இந்த ட்ரெய்லரில் ரொம்ப வித்தியாசமாக பயங்கரமாக இருக்காரு. பாபி தியால் இந்த ட்ரெய்லரில் ரொம்ப கொடூரமான வில்லனாக இருக்காரு. இந்த ட்ரெய்லரில் உள்ள சண்டை காட்சிகள் எல்லாம் ரத்தம் தெறிக்க தெறிக்க ரொம்ப ராவாக இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது இருதரப்பு மக்களிடையே நடக்கிற போர் மாதிரி இருக்கு. அதுல ஒரு தரப்பு தலைவரா சூர்யாவும் இன்னொரு தரப்பு தலைவரா பாபி தியாலும் இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ட்ரெய்லர்ல உள்ள சிஜி அண்ட் விஎஃப்எக்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. தேவிஸ்ரீ பிரசாத்தோட கங்குவா பிஜிஎம் ட்ரெய்லர்ல வேற லெவல்ல இருக்கு. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது படத்தோட கதை இதுவாக தான் இருக்கும்னு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ட்ரெய்லரை கட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ட்ரெய்லர் கங்குவா படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. இந்த படத்தை சிவா டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சூர்யா, பாபி தியோல், தீசா பாட்னே இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஸ்டூடியோ கிரீனின் கே இ ஞானவேல் ராஜா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு. இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், மலையாளம் மற்றும் இங்கிலீஷ் போன்ற ஆறு லாங்குவேஜில் பிரம்மாண்டமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த Kanguva Trailer உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.